sola dosa எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து சோளம் நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறேன். பாருங்கள், ஒயிட் சோளம் ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு ஒயிட் சோளம் நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறேன். நீங்கள் எந்த கிளாஸில் வந்து சோளத்தை அளக்குறீங்களோ அதே கிளாஸில் தான் உளுந்தையும் அளக்கணும். ஸோ இந்த கிளாஸில் 2 கிளாஸ் அளவுக்கு நான் சோளம் எடுத்திருந்தேன் இல்லையா? ஸோ இதே கிளாஸில் வந்து அரை கிளாஸ் அளவுக்கு உளுந்தம்பருப்பு நான் இன்றைக்கி சேர்த்துருக்கிறேன். பாருங்கள், அரை கிளாஸ் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். நல்லா சூப்பராக வாஷ் பண்ணியாச்சு. ஒரு 3-4 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இதை வந்து நைட்டு தான் ஊற வச்சுருந்தேன். இது ஒவ்வொரு நைட் கண்டிப்பாக ஊறணும். அதாவது ஒரு 8லேருந்து 10 மணி நேரமாச்சு கட்டாயமாக ஊறணும். பாருங்கள், சூப்பராக ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இந்த ஊறின சோளத்தையும் உளுந்தையும் இதில் நம்ம மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இதுக்கு வந்து அரைக்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக கிடையாது, இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறமா இதை ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா உங்கள் கையாலேயே நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க. கரண்டி எதுவுமே சேர்க்காதீங்க. நல்லா கையாலேயே சூப்பராக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த மாவு வந்து நல்லா புளிக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மாவு வந்து இங்கே அடிக்கிற வெயிலுக்கு 4 மணி நேரத்துலேயே எனக்கு வந்து நல்லாவே புளிச்சிருச்சு. லைட்டாக அந்த மாதிரி பொங்கி வந்தாலே போதும், நீங்கள் வந்து Dosa பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடும். இல்லை நான் வந்து நைட்டு தான் சுட போகிறேன், மார்னிங் தான் சுட போகிறேன் அப்படின்னா இந்த மாதிரி லைட்டாக பொங்கி வந்த உடனே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இதை வந்து ஒரு 2 நாளுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மாவு எப்போவுமே அரைச்சிங்க அப்படின்னா 2 நாளுக்கு மேலே யூஸ் பண்ணாதீங்க. ஸோ பாருங்கள், நம்ம இப்போ பேன் வந்து நல்லா சூடாக இருக்குது. Dosa மாவு பதத்துக்கு மாவு ரெடி பண்ணி அது மாதிரி Dosa நம்ம ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா லைட்டாக எண்ணெயும் நெய்யும் ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. நல்லா 2 பக்கமும் திருப்பி போட்டு திருப்பி போட்டு நீங்கள் குக் பண்ணிங்கன்னா நம்மளோட அருமையான நல்ல கிறிஸ்பியான சோள தோசை சூப்பராக ரெடி ஆயிரும். அரிசி எதுவுமே நம்ம இதில் சேர்க்கல, அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. Weightlossக்கு ரொம்ப ஒரு அருமையான ரெசிபி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வந்து நல்லா ஸ்பைஸியாக தேங்காய் சட்னியோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த ரெசிபிஸ் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.